அனைவருக்கும் வணக்கம். ASTRO GUNASEKARAN YouTube channel. இந்த பதிவில் ஆண் குழந்தைகளுக்கான தமிழ் இலக்கிய பெயர்களை குறிப்பிட்டிருக்கிறேன். அதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் பட்டன் செட் பண்ணி வச்சுக்கோங்க. பெயர்களை பார்க்கலாம். இதவியன் நன்மையானவன். நவில்தன் உயர்ந்த பண்புடைய நண்பனாக விளங்குதல். சுனாசீரன் நன்மை சுகம் இவற்றை மேம்படுத்துபவன். உதிதன் மேன்மையை அதிகரிக்கத் தோன்றியவன். கமகன் நுண்ணறிவு கொண்டவன். கேதாரன் சிவபெருமானை குறிக்கக்கூடியது. சாகித்யன் மேன்மை நிலையின் துணை. ததிமுகன் அனைவரையும் பாதுகாப்பவன். விடியல் விரும்பி பிறருக்கு அனுகூலம் ஏற்படுத்தும் ஆர்வமுடையவன். திசாமுகன் எல்லா இடத்திலும் நுண்ணறிவு பார்வை. திரவன் வகையறிந்தவன். சிவரஞ்சன் அனைவரையும் இன்பமாக காக்கும் சிவபெருமான். பார்கவன் சுக்கிரன் மற்றும் இந்திரனை குறிப்பது. திரேந்திரன் தைரியம் மிகுந்தவன். திரையன் அலை போன்ற நெய்தல் நிலத்தலைவன். நேர்மையன் நேர்மை குணம் நிறைந்தவன். மதிநுட்பன் கூர்மையான நுண்ணறிவு உடையோன். சுகதீரன் சுகம் நன்மை பெறும் தன்மை. கணிதன் கணக்கறிந்தோன். சகாதனன் அனைவருக்கும் உற்ற நண்பன். யோசிகன் சிந்திப்பவன் ஆலோசனை செய்பவன். கோமள நிலவன் இளமைச் செவ்வியை போன்ற நிலவு போன்றவன். பதிமுகன் ஒளிபெற்ற முகம் கொண்டோன். தர்ப்பகன் மன்மதனை குறிக்கக்கூடியது. அவிநயன் அபிநய பொருளை குறிப்பது. மிதுலன் திறமை பெற்ற அரசன். சமநெறியன் சம ஒழுக்கம் அனைவரிடமும் வெளிப்படுத்துபவன். சகாரன் உதவி செய்பவன். நேயகன் அன்பு மிக்கவன். மேகோன் மேன்மை தாங்கிய அரசன். திசன்மிகல் பல எல்லைகளையும் வென்ற வெற்றி அரசன். நேமிகன் பெருமை மிக்கவன். இயனன் இறைவனை குறிக்கக்கூடியது. அவிர்தன் ராஜாதிராஜன். புவனன் மலர்ந்த வானம். நீதிவானவன் நீதியை நிலைநிறுத்துபவன். அவியன் வள்ளல் தன்மை கொண்டவன். அச்சரன் ஒவ்வொரு நிலையாக முன்னேறி செல்லுதல். அதிதனு வேகத்தை வெளிப்படுத்தும் வில்லம்பு போன்றவன். ஏகநாதன் தனித்தலைவனை குறிக்கக்கூடியது. ஏல்விலன் குபேரனை குறிக்கக்கூடியது. ஒளியவன் கதிரவன் சூரியனை குறிக்கக்கூடியது. ஓதிமன் பிரம்மாவை குறிக்கக்கூடியது. கடவன் கடமைப்பட்டவன்.
கவனன் வேகமுள்ளோன், ஞாபகமுள்ளோன். காங்கேயன் முருகப்பெருமானை குறிக்கக்கூடியது. குமுதநாதன் சந்திரனை குறிக்கக்கூடியது. சோதகன் கல்விமானை குறிக்கக்கூடியது. சதானந்தன் நீங்கா மகிழ்ச்சி உள்ளவன் சதானந்த். நெகிழன் முழுமைத்தன்மை கொண்டவன். புனிதன் அரசன். கனிமுகன் கனியை ஒத்த அழகு முகம். சாத்விகன் பிரம்மாவை குறிக்கக்கூடியது. சுடரின்பன் இன்பமான சுடர்பாயும் தன்மையை ஒத்தவன். இறைமகன் விநாயகரை குறிக்கக்கூடியது. ஞானமுதன் ஞான அமிர்தத்தை குறிப்பது. நற்றமிழன் நன்மை மிகுந்த நிலையை சார்பவன். மலரழகன் மலர் போன்ற அழகுடையவன். திகழோவியன் சித்திரக்கலையில் மிகுந்து திகழ்பவன். கண்ணலழகு கரும்பு போன்ற இனிமையும் அழகும். அறிவேந்தல் மேன்மை கொண்ட அறிவின் தன்மை. வேலமுதன் சிறந்த ஆண்மகன். அதகன் வலிமை உள்ளவன். இமயன் வானோரையும் கருடனையும் குறிப்பது. கலையிளவல் என்றும் இளமையை வெளிப்படுத்தும் கலை போன்றவன். வைரவன் நவமணியில் ஒன்று வீரத்தின் தன்மை. சீராளன் மிகுபுகழ் மற்றும் நேர்மை கொண்ட அழகன். நிலமகன் பூமியையும் உலகத்தையும் குறிக்கக்கூடியது. அகரன் நன்மதிப்பு கொண்ட தலைவன். பதவன் அனைவருக்கும் வழிகாட்டுபவன். ககேசன் சூரியனை குறிக்கக்கூடியது. ஒன்றன் ஒப்பானவன். செம்பியன் செவ்வையாக செயல்புரிபவன். வென்றி வெற்றியாளன். சங்கீர்த்தன் வலம்புரி சங்கு போன்றவன். நன்றி.